அன்பு பிள்ளையே, நான் எப்பொழுதும் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருப்பேன். உனக்கு வரும் துயரங்கள், மனதில் எழும் சில குழப்பங்களிலிருந்து உன்னை பாதுகாப்பேன். நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை நடத்தி தரப்போகிறேன். என் அன்பு பிள்ளையே, நீ எதிர்பார்த்த தீர்வு உனக்கு கிடைக்கும் காலம் வந்துவிட்டது. வழி தெரியாமல் தவித்து கொண்டிருந்தாய். எந்த பக்கம் அடுத்து நகர்வது என்ற விடை தெரியாமல் வாழ்ந்திருந்த என் அன்பு பிள்ளையே, வரும் வாரத்தில் உன்னை சுற்றி எல்லாம் நல்ல விதத்தில் மாறும். நான் மாற்றிக்கொண்டு இருப்பதை நீ அறிவாய். சில முடிவுகள் எடுக்க நீ தடுமாறுகிறாய். என்ன செய்வது என்று யோசனை செய்கிறாய். இன்னும் சில நாட்களில் உன் மனதில் உள்ள அந்த குழப்பம் தெளிவாகும், ஒரு முடிவுக்கு வரும். எப்பொழுதும் இதுதான் என் வாழ்க்கை என்று புலம்பாதே. உன்னுடைய மனதும் எண்ணங்களும் உண்மையாக இருக்கிறது. பக்திக்கு பரிசாக நானே உன் முன் நின்று உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டுவேன். என் அன்பு பிள்ளையே, இழப்பது அனைத்தும் தோல்விகளும் அல்ல, அடைவது அனைத்தும் வெற்றிகளும் அல்ல. கட்டாயமே. முடியாத சில சூழ்நிலைகளை அனுபவித்து அதை கடந்து சென்ற பின்புதான் நற்பலன்களை பெற உன் ஆன்மா ஒத்துழைக்கும். நீ விழுந்தாலும் நான் உன் அருகில் இருப்பேன். என் அருள் எப்பொழுதும் உனக்கு வழி நடத்தும். நம்பிக்கையோடு நடந்திடு. உன் பயணம் இனிதே அமையும். நான் எப்பொழுதும் உனக்கு பக்கபலமாக காத்திருப்பேன். என்னுடைய தரிசனம் உனக்கு இன்று கிடைக்கப் பெற்றதால் என் கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன் முயற்சியின் வெற்றி படிகளாக மாறும். யாம் இருக்க பயமேன், சரவணன் இருக்க பயமேன். ஓம் சரவண பவா என்று பதிவிடு.